வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். ஆத்திச்சூடி வரிசை எண் எழுத்து இகழில். எண்ணாகிய கணக்கு பாடத்தையும் எழுத்தாகிய இலக்கண பாடத்தையும் மொழி பாடத்தையும் கண்டிப்பாக இகழ்ந்து அதை கற்காமல் விடக்கூடாது. நம்ம வந்து எப்பொழுதும் படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய தமிழ் மரபு. கல்லாதவர்களை நம்ம வந்து இகழ்வதல்ல, ஆனால் கல்லாமல் இருப்பதை குற்றமாக பிழையாக கருதி அவர்களையும் படிக்க தூண்டக்கூடிய மொழி தமிழ் மொழி. தற்குறிகளாக இருக்கக்கூடாது, கைநாட்டாக இருக்கக்கூடாது. நம்ம அந்த காலத்தில் சங்க காலத்தில் பாடல்கள் பார்த்தீங்கன்னாக்கா மண்பாண்டம் செய்யக்கூடிய குயவரிலிருந்து எல்லாரும் கற்றவர்களாக இருந்திருக்கிறாங்க. குயவர்னுக்குள்ள அடிமட்ட தொழிலாளி, நம்ம வந்து எந்த பேதம் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த மண்பாண்டம் செய்கிறவங்களே படிச்சிருக்கிறாங்க, அவங்க தான் மண்பாண்டத்தில் எழுத்தும் எழுதியிருக்கிறாங்க. அப்படின்னுக்குள்ள கல்வி எந்த அளவுக்கு சிறந்திருக்கும் அப்படின்னு நம்ம மனசில் வச்சுக்கணும். அதாவது கல்வி தான் நம்மளை உயர்த்தும் அப்படின்னு முடிமன்னர்கள் ஒருவர், அதாவது தமிழகத்தில் ஒரு குடையின் கீழ் ஆண்ட பாண்டிய மன்னர் பாடுறாரு, பாண்டிய நெடுஞ்செழியன் பாடுறாரு. படிப்பு தான் நம்மளை உயர்த்தும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு புலவர் பாடியிருந்தா நம்ம வந்து அதை சரி அவர் ஏதோ ஒரு பழப்பு பாடியிருக்கிறாருன்னு சொல்லலாம். ஆனால் தமிழ் மூவேந்தர்களில் ஒரு குடையின் கீழ் தமிழகத்தை ஆண்ட மன்னர் பாடுறார். அப்போ தமிழர்கள் எந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியும். அதுதான் அவ்வை பாட்டு எண் எழுத்து இகழேல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு சொல்றாரு. வள்ளுவ பெருந்தகையும் அதையே தான் சொல்றாங்க. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்குன்னு சொல்றாரு. அப்போ நம்மளுக்கு வந்து கண் எவ்வளோ முக்கியமோ அதே போல் கல்வியும் முக்கியம். ஆனால் கண்டிப்பாக எல்லாரும் கற்க வேண்டும். பட்டம் வாங்குறது பெருசல்ல, நம்ம வந்து எழுத்தெல்லாம் தெரிஞ்சிருச்சு, நல்ல நூல்களை படிக்கணும். நல்ல நூல்களை படித்தா என்ன நம்மளுக்கு கிடைக்கும், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.